சித்ரா என்ன பண்ணுற?
அம்மா பஜ்ஜி சுடுறேன், அப்பள பஜ்ஜி.
ஆஹா, பஜ்ஜி பழம் பழமா. ஐ, சூப்பரா.
அப்பளத்தை வந்து இந்த மாதிரி நிலா போகிற மாதிரி ஒடிச்சுக்கணும்.
ம்
ஒடிச்சிட்டு இந்த மாதிரி பஜ்ஜி மாவு நல்லா கரைச்சிட்டு இந்த மாதிரி இப்படி முக்கிட்டு வாழைக்காய் எப்படி போடுவோம் அதே மாதிரியே அப்பளத்தில் இதே மாதிரியே போட்டால் பார், சூப்பராக அருமையாக ஒரு பஜ்ஜி சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம் தெரியாதவங்களுக்குலாம் ஈஸியாக. ஆ, பஜ்ஜி போடுறவங்களுக்கு இது ஈஸியாக. ஆ,
வாழைக்காயே வேணும்னு இல்லை, அப்பளம் இருந்துச்சுன்னா.
கேசம் இதானே வந்தால் கேட்பேன், எனக்கு அப்பள பஜ்ஜி போட்டு கொடுமா அப்படிம்பேன்.
பையனுக்குன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
அவருக்கு பிடிக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யாராவது வந்து அப்பளத்தில் ட்ரை பண்ணியிருக்கிறீங்களா சொல்லுங்கள் கமெண்ட்ஸில். பாருங்கள் எப்படி லட்டு லட்டாக வரும் பாருங்கள் பஜ்ஜி. அந்த மாதிரி சூப்பராக வரும். உப்பி உப்பி போட்டோம்னா அழகாக வரும். பஜ்ஜி மாவை அப்படியே கரைச்சி வச்சுட்டு நம்ம வந்து வாழைக்காய்க்கு பதிலாக அப்பளத்தில் போடுறோம், அவ்வளோதான்.
ஓகே ஓகே,
அட்டகாசமாக வருது பாருங்கள்.
சூப்பர்.
இப்படி வேக வேக மேலால் இருக்கிறது ஒன்று ஒன்றா எடுத்துக்கணும்.
இது போட தெரியாதவங்க கூட போட்டுக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக வரும். அதனால் அடிக்கடி எங்கள் வீட்டில் அந்த மாதிரி அப்பளம் பஜ்ஜி வேணும்னா அப்பளத்தில் போட்டுருவோம் நாங்கள் ஈஸியாக. என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இதுதான். பாருங்க, அழகாக லட்டு லட்டாக சுட்டு இப்படி எடுத்துக்கலாம். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி அம்மா கேட்டாங்க, அதனால் பையன் வரல, அம்மா கேட்டாங்க, அதனால் அப்பளம் பஜ்ஜி போட்டுட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.